எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று மார்ச் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் நான்காம் நாள். சிவபெருமான் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. எமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. திதி அஷ்டமி, பிறை வளர்ப்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று கண்ணூறு கழித்தல் மற்றும் சூரிய வழிபாடு செய்தல் நன்று. ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் முயற்சி, மிதுனம் பெருமை, கடகம் நலம், சிம்மம் மேன்மை, கன்னி புகழ், துலாம் தேர்வு, விருச்சிகம் பயம், தனுசு வரவு, மகரம் பாராட்டு, கும்பம் ஓய்வு, மீனம் சிரமம். மருத்துவக் குறிப்பு: கொய்யா கொழுந்து இலையை மென்று தின்றால் குடல் வாயு தீரும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: கவனமும் முயற்சியும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்.